கதையின் தொடர்ச்சி. 40ஆம் அத்தியாயம். கொந்தளிப்பு. பல்லவ சேனா வீரர்கள் வாதாபி கோட்டையை சூழ்ந்து கொண்ட நாளிலிருந்தே சிவகாமியின் உள்ளம் எரிமலையின் கர்ப்ப பிரதேசத்தைப் போல கொந்தளித்து கொண்டிருந்தது. கோட்டை சுவருக்கு அப்பால் வெகு சமீபத்தில் மாமல்லரும் ஆயனாரும் இருந்த போதிலும் அவர்களை பார்க்க முடியவில்லையே என்கின்ற ஆத்திரமும், யுத்தத்தின் விளைவாக என்ன ஏற்படுமோ என்ற கவலையும் எல்லாம் நன்றாக முடிந்து மாமல்லரை நான் சந்திக்கும் பொழுது அவரிடம் என்ன பேசுவது, எப்படி நடந்து கொள்வது என்கின்ற சிந்தனையும் அவளை வாட்டிக்கொண்டிருந்தது. வாதாபி வடதிசையில் நடந்த பெரும் போரிலே பல்லவ சைனியம் வெற்றியடைந்து புலிகேசி மாண்ட செய்தி சிவகாமியின் காதுக்கு எட்டிய பொழுது அவளுடைய இதயம் பெருமையினால் வெடித்து போய்விடும் போல் இருந்தது. அதோடு அந்த வெற்றியின் காரணமாக தன்னுடைய நிலையில் என்ன மாறுதல் ஏற்படுமோ என்கின்ற கவலையும் உண்டாயிற்று. கோட்டை தளபதி பீமசேனன் அவளிடம் வந்து மாமல்லருக்கு ஓலை எழுதி தரும்படி கேட்டபொழுது சிவகாமி தன்னுடைய வாழ்க்கையிலே என்றும் அழியாத பெருமிதத்தை அடைந்தாள். அந்த விதமே சேனாதிபதிக்கு ஓலையும் எழுதி தந்தாள். அதிலே தன்னுடைய அறிவினால் சிந்தித்து என்ன முடிவுகளுக்கு வந்திருந்தாளோ அந்த முடிவுகளை எல்லாம் எழுதியிருந்தாள். அவற்றையொட்டி வேண்டுகோளும் செய்திருந்தாள். ஆனால் அவளுடைய இதய அந்தரங்கத்தில் குடிக்கொண்டிருந்த உணர்ச்சியை அந்த ஓலை பிரதிபலிப்பதாக சொல்ல முடியாது. தன்னையும் தன் கலையையும் அவமதித்து அவமானப்படுத்திய அந்த நகரத்து மக்கள் மீது பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்னும் ஆசை அவளுடைய உள்ளத்தின் அடிவாரத்திலே இன்னும் இருக்கத்தான் செய்தது. எனவே ஓலை எழுதி அனுப்பிய பிறகு சிவகாமி ஒவ்வொரு சமயமும், ஏன் அந்த ஓலையை எழுதி அனுப்பினோம்? அவ்வாறு எழுதி அனுப்ப நமக்கு என்ன உரிமை? இவ்வளவு பெரும் பிரயத்தனங்களுடனே படையெடுத்து வந்திருக்கும் மாமல்லரும் சேனாதிபதியும் அதை குறித்து என்ன எண்ணுவார்களோ? பெண் புத்தியின் பேதமையை குறித்து பரிகசித்து இகழ்வார்களோ? ஒருவேளை ஒப்புக்கொண்டு காரியம் நடத்திய பிறகு என்னை ஏசி காட்டுவார்களோ என்றெல்லாம் எண்ணமிட்டாள். அந்த விதம் தானே ஓலை எழுதி அனுப்பியதை குறித்து அவளை பச்சாதாபம் கொள்ள செய்த சம்பவங்கள் சிலவும் பிற்பாடு ஏற்பட்டன. கோட்டை தளபதி சிவகாமியின் மாளிகைக்கு வந்துவிட்டு போனதிலிருந்து அவளுடைய மாளிகை வாசலில் அடிக்கடி கூட்டம் சேர ஆரம்பித்தது. அநேகமாக சிவகாமியை மறந்துவிட்டிருந்த வாதாபி மக்கள் அப்பொழுது தங்களுக்கு நேர்ந்திருக்கும் பெரும் விபத்துக்கு காரணம் சிவகாமிதான் என்பதை நினைவு கூர்ந்து அவள் வசித்த வீதியில் கூட்டம் போடவும் அவளை பற்றி இகழ்ந்து பேசவும் ஏசவும் ஆரம்பித்தார்கள். கூட்டத்தின் இரைச்சலை கேட்டு சிவகாமி அதன் காரணத்தை அறிந்து கொள்வதற்காக பலகணியின் வழியாக எட்டி பார்த்தபொழுது அந்த ஜனங்கள் ஹோ என்று சத்தமிட்டு சிரித்ததும் கோரணி காட்டியும் ஏளனம் செய்தார்கள். விஷயம் இன்னதென்று ஏற்கனவே அறிந்திருந்த சிவகாமியின் தோழி பெண் அவளை பக்கத்திலிருந்து பலத்காரமாக இழுத்து சென்றாள். அப்பொழுது மறுபடியும் அந்த ஜனக்கூட்டம் விகாரமாக கூச்சலிட்டு கேலி சிரிப்பு சிரித்த சத்தம் சிவகாமியின் காதிலே விழுந்தது. அவளுடைய இதயத்திலே வெகு காலத்திற்கு முன்பு எரிந்து அடங்கி மேலே சாம்பல் பூத்து கிடந்த குரோத தீயானது அந்த நிமிஷத்தில் மறுபடியும் கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியது. மாமல்லர் மட்டும் உண்மையான வீரமுள்ள ஆண்மகனாக இருந்தால் நான் பேதமையினால் எழுதிய ஓலையை கிழித்து எறிந்துவிட்டு இந்த நகரத்திற்குள்ளே படையுடன் பிரவேசிப்பார். என்னுடைய பழைய சபதத்தை நிறைவேற்றுவார். இந்த நகரத்தை நரகமாக்கி நாகரிகம் சிறிதும் மற்ற மிருகத்திற்கு ஒப்பான இந்த மக்கள் ஓலமிட்டு அலறி ஓடும்படி செய்வார். அந்த காட்சியை பார்த்தால்தான் என் உள்ளம் குளிரும் என்று எண்ணிக்கொண்டாள். அந்த காட்சியை தன் மானசீக சிருஷ்டியிலே பார்த்து மகிழவும் தொடங்கினாள். நேரமாக தெருவிலே கூட்டமும் கூச்சலும் அதிகமாகிக் கொண்டே வந்தன. கூட்டத்திலே இருந்த சில உற்சாக புருஷர்கள் வீட்டின் கூரை மீதும் வாசற்கதவின் மீதும் கல்லை விட்டு எறிந்தார்கள். கல் கதவின் மேல் விழுந்து படார் படார் என்று சத்தம் உண்டாக்கிய பொழுது கூட்டத்தில் கேலி சிரிப்பு பீரிட்டு எழுந்தது. அன்று மாலை திடீரென்று அந்த பெரும் கூட்டத்திலே ஒரு கணம் நிசப்தம் ஏற்பட்டது. அந்த நிசப்தத்தை கலைத்து கொண்டு பறை கொட்டும் சப்தம் கேட்டது. பறை சத்தம் நின்றதும் இடிமுழக்கம் போன்ற ஒரு குரல், சக்கரவர்த்தி கோட்டைக்குள்ளே வந்துவிட்டார். பல்லவப்படையை துவம்சம் செய்து வெற்றி கொடி நாட்டப் போகிறார். எல்லோரும் அவரவர்கள் வீட்டுக்கு போங்கள். ஆயுதம் எடுத்து தெரிந்த ஆண் பிள்ளைகள் அனைவரும் அரண்மனை வாசலுக்கு வந்து சேருங்கள் என்று முழங்கிற்று. உடனே அந்த ஜனக்கூட்டத்திலே வாதாபி சக்கரவர்த்தி வாழ்க, பல்லவ மாமல்லன் நாசமடைக என்று குதூகல கோஷம் எழுந்தது. கொம்மாலமாக இரைச்சல் போட்டுக்கொண்டு ஜனங்கள் கலைய ஆரம்பித்தார்கள். ஏதோ இந்திரஜாலத்தினால் நடந்தது போல கண்மூடி திறக்கும் நேரத்திலே சிவகாமியின் மாளிகை வாசலில் ஒருவரும் இல்லாமல் போயினர். அந்த விதம் வெறுமையான இடத்திலே சிறிது நேரத்திற்கெல்லாம் சாளுக்கிய வீரர்கள் 20 பேர் வந்து நின்றார்கள். சிவகாமியின் மாளிகை வாசலையும் வீதியின் இருபுறங்களையும் அவர்கள் காவல் புரிய தொடங்கினார்கள். சிவகாமி தன்னுடைய தோழி பெண்ணின் மூலம் மேற்கூறிய சம்பவங்களுக்கு காரணங்களை அறிந்தபோது அவளுடைய மனம் ஒருவாறு நிம்மதி அடைந்தது. புலிகேசி உயிர் பிழைத்து கோட்டைக்குள்ளே வந்துவிட்டபடியால் இனி யுத்தம்தான், சந்தேகமே இல்லை. தன்னுடைய சபதம் நிறைவேறும் காட்சியை கண்ணால் பார்த்தால் போதும், மற்றபடி எது எப்படியானாலும் ஆகிவிட்டு போகட்டும். மூர்க்க வாதாபி ஜனங்களோ ராட்சச புலிகேசினாலோ தனக்கு ஏதாவது அபாயம் நேரக்கூடும். நேர்ந்தால் நேரட்டும். அதை எதிர்பார்த்து சிவகாமியின் கையிலே கத்தி ஒன்றை ஆயத்தமாக வைத்திருந்தாள். தன்னுடைய கற்புக்கு பங்கம் வரும்படியான காரியம் ஏற்படுவதாக இருந்தால் பிராணத்தியாகம் செய்து கொள்வதென்று வெகு காலமாக அவள் உறுதி கொண்டிருந்தாள். கையிலே கத்தி இருக்கிறது, கொல்லைப்புறத்திலே கிணறு இருக்கவே இருக்கிறது.
பல்லவ சைன்யம் வாதாபி கோட்டையை தாக்க ஆரம்பித்த அன்று சாயங்காலம் அந்த நகருக்குள்ளே சூறைக்காற்றும் பெரும் மழையும் சேர்ந்து அடிக்கும் பொழுது நடுக்கடலிலே என்ன விதமான பயங்கர ஓசை எழுமோ அந்த மாதிரி ஓசை எழுந்தது. நூற்றுக்கணக்கான யுத்த பேரிகையின் முழக்கம், ஆயிரக்கணக்கான தாரை தப்பட்டை, சங்கம் முதலியவைகளின் ஒலி, 16,000கணக்கான வீரர்களின் ஜெயக்கோஷம், லட்சக்கணக்கான மக்களின் ஆரவார இரைச்சல், இந்த ஓசையெல்லாம் கோட்டை மதில்களிலும் மண்டப கோபுரங்களிலும் மோதும் பொழுது எழுந்த பிரத்வத்னி எல்லாம் சேர்ந்து இன்னதென்று விவரித்து சொல்ல முடியாத பேரொளியாக திரண்டு எழுந்து கேட்போரின் உடல் நரம்புகளை எல்லாம் முறுக்கிவிட்டு உள்ளங்களை வெறி கொள்ள செய்தன. அன்று சூரிய அஸ்தமான நேரத்திலே அந்த மாநகரிலே வாழ்ந்த 10 லட்சம் ஜனங்களும் ஏறக்குறைய பித்து பிடித்தவர்கள் போல தாம் செய்யும் காரியம் இன்னதென்று தெரியாமல் செய்கிறவர்களும் தாம் பேசுவதை இன்னதென்று தெரியாமல் பேசுபவர்களுமாக ஆனார்கள். இத்தகைய வெறி சிவகாமியையும் மற்றவர்களையும் காட்டிலும் அதிகமாகவே ஆட்கொண்டது. ஒரு கண நேரமாவது அவளால் ஓரிடத்திலே உட்கார்ந்திருக்க முடியவில்லை. ஆனால் வீட்டை விட்டு வெளியே போவதென்பது அவளுக்கு இயலாத காரியம். சிறிது நேரம் வீட்டுக்குள்ளேயே அங்கும் இங்கும் நடந்தாள். பிறகு பலகனியின் வழியாக வாசலிலே எட்டி பார்த்தாள். ஜனங்கள் தலை தெறிக்க கிழக்கிலிருந்து மேற்கேயும் மேற்கிலிருந்து கிழக்கேயும் ஓடிக்கொண்டிருந்தார்கள். வீட்டின் மேல் மச்சியிலே ஏறி பார்த்தாள். நகரின் அலங்கோலமான காட்சி இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே தெரிந்தது. அவளுடைய மாளிகையின் பின்புறத்திலே கோட்டை மதில் வெகு சமீபத்தில் இருந்தபடியால் அதன் மீது ஏறி போருக்கு ஆயத்தமாக நின்ற வீரர்களின் காட்சியை நன்றாக பார்க்க முடிந்தது. மற்றும் வீதிகளில் அணிவகுத்து சென்று கொண்டிருந்த போர் வீரர்கள் படைகளையும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்த ஜனங்களின் காட்சியையும் பார்க்க முடிந்தது. மறுபடியும் கீழிறங்கி அவளுடைய தோழி பெண்ணை தெருவாசலிலே போய் விவரம் அறிந்து கொண்டு வரும்படி ஏவினாள். அந்த விதமே தோழி வெளியே போய்விட்டு வந்து அன்றிரவு பல்லவ படை கோட்டையை தகர்த்தப் போவதாக செய்தி கொண்டு வந்தாள். அது மட்டுமல்ல, தாம் அன்றிரவு சிவகாமிக்கு துணையாக இருக்க முடியாதென்றும் யுத்த நிலைமை என்ன ஆகுமோ என்கின்ற பீதி ஏற்பட்டிருப்பதால் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு போய் உறவினரோடு இருக்க விரும்புவதாகவும் கூறினாள். சிவகாமி அவளை எவ்வளோ கேட்டுக்கொண்டும் பயனில்லை. மற்றொரு வேலைக்காரியையும் அழைத்து கொண்டு அவள் போய்விட்டாள். அவ்விருவரும் போகும் பொழுது மாளிகையின் கதவு திறந்த சமயம் வாசலிலே காவல் புரிந்த வீரர்கள் பொறுமை இழந்து தாங்கள் மட்டுமே எதற்காக அங்கு நின்று அந்த வீட்டை காவல் புரிய வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தது சிவகாமியின் காதிலே விழுந்தது. கதவை கெட்டியாக சாத்தி தாழ்பாள்கள் எல்லாவற்றையும் போட்டாள். அந்த மாளிகையின் வாசற்கதவு கோபுர வாசல் கதவுகளை போன்ற பெரிய கதவுகள். ஒரு கதவின் திட்டு வாசல் ஒன்று இருந்தது. அதாவது ஒரு பெரிய மனிதர் உள்ளே நுழையக்கூடிய அளவு துவாரமும் அதற்கு ஒரு தனிக்கதவும் தாழ்பாலும் இருந்தன. தோழியும் வேலைக்காரியும் அந்த திட்டு வாசல் வழியாக வெளியே சென்றார்கள்.
சிவகாமி வாதாபியில் வசித்த காலத்திலே சாதாரணமாகவே சொற்ப நேரம்தான் தூங்குவது வழக்கம். அன்றிரவு அவள் கண்ணை மூடவில்லை. வெளியே என்ன நடந்து கொண்டிருக்கின்றதோ, என்ன நடக்கப் போகிறதோ என்று அறிந்து கொள்ள அவளுடைய உள்ளமும் உடம்பின் நரம்புகளும் துடித்து கொண்டிருந்தன. அடிக்கடி பெருமூச்சு எழுந்தது. நெஞ்சு தடக் தடக் என்று அடித்து கொண்டது. அடிவயிற்று என்னவோ செய்தது. நடுநிசியான பொழுது நகரிலே பல இடங்களில் வீடுகள் தீப்பற்றி எரிய ஆரம்பித்ததை சிவகாமி தன் மாளிகையின் மேல் மாடியிலிருந்து பார்த்தாள். 9 வருடங்களுக்கு முன்னால் தான் செய்த சபதம் நிறைவேற ஆரம்பித்து விட்டது என்பதை தெரிந்து கொண்டாள். அவளுடைய வாழ்க்கையில் அதுவரையிலே அவள் அனுபவித்திராத திருப்தி அவள் மனதிலே அப்பொழுது ஏற்பட்டது. அதே சமயத்திலே காரணம் தெரியாத ஒருவித மன வேதனையும் உண்டாயிற்று. நகரிலே நாற்புறமும் தீ பரவி வந்தது. அன்று சாயங்காலம் அந்த நகரிலே ஏற்பட்டிருந்த மகத்தான ஆரவாரம் இப்பொழுது வேறு ஸ்வரூபத்தை அடைந்தது. குதூகலமான ஜெயகோஷங்கள், அலறலும் ஒரு ஓலமும் மாறின. மக்களின் பெருமித வீர நடையானது பயப்பிராந்தி கொண்ட ஓட்டமாக மாறியது. வர வர ஸ்திரீகள் குழந்தையின் ஓலமும் ஓட்டமும் அதிகமாக வந்தன. இதையெல்லாம் பார்த்த சிவகாமியின் மனதிலே திருப்தி மறைந்து வேதனை அதிகமாயிற்று. கடைசியிலே அந்த கோர காட்சியை பார்க்க சகியாமல் மேல் மாடியிலிருந்து கீழே இறங்கினாள். ஆ, இது என்ன நம்மால் விளைந்த விபரீதம்! இதன் முடிவுதான் என்ன? இந்த பெரிய நகரம் முழுவதும் உண்மையாகவே எரிந்து அழிந்துவிடப் போகிறதா? இதிலே வசிக்கும் இத்தனை லட்சம் கணக்கான மக்களும் குழந்தைகளும் செத்து மடியப் போகிறார்களா என்று அவள் உள்ளத்திலே ஆயிரக்கணக்கான சிந்தனை அலைகள் கொந்தளித்து எழுந்து உடனே மறைந்தன. அப்புறம் மேல் மாடிக்கே போக மனமில்லாமல் வீட்டுக்கூடத்திலே அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள். அலைந்து அலைந்து கால்கள் களைத்து வலியெடுத்து போயின. வெறும் தரையிலே குப்புறப்படுத்து கொண்டாள். அழுகை வந்து கண்ணீர் பெருக்கினால் வேதனை என்றும் தோன்றியது. ஆனால் அழுகையும் வரவில்லை. கண்ணீர் சுரக்கும் இடத்திலே ஏதோ அடைத்து கொண்டு கண்ணீர் வரவெட்டாமல் செய்துவிட்டது. பொழுது விடியும் சமயம் ஆயிற்று. முற்றத்தின் உதய நேரத்திற்குரிய மங்களமான வெளிச்சம் காணப்பட்டது. அந்த சமயம் அந்த வீட்டு வாசலிலே ஒரு பெரும் ஆரவாரம் கேட்டது. சற்றென்று சிவகாமியின் மனதிலே ஓர் எண்ணம் உதித்தது. ஒரு வேளை மாமல்லர் தான் வருகிறாரோ? தன் சபதத்தை நிறைவேற்றி தன்னை அழைத்து கொண்டு போவதற்காக வருகிறாரோ? அப்படியானால் ரொம்ப நல்லது. இந்த மாநகரின் படுநாசத்தை இப்போதாவது தடுக்கலாம். அவர் காலிலே விழுந்து, பிரபு போதும், நிறுத்துங்கள் என்று கெஞ்சலாம். இப்படி எண்ணியவளாய் சிவகாமி பரபரவென்று எழுந்து ஓடினாள். கதவின் அருகே சென்றதும் மனம் தயங்கிற்று. எல்லாவற்றிற்கும் திட்டி வாசல் கதவை திறந்து பார்க்கலாம் என்று திறந்தாள். அங்கே தோன்றிய காட்சி அவள் திகைத்து பீதியடைய செய்தது. மாமல்லரையோ பல்லவ வீரர்களையோ அங்கே காணவில்லை.
கோபம் கொண்ட வாதாபி ஜனக்கூட்டம்தான் காணப்பட்டது. அந்த கூட்டத்தாரில் சிலர் வீட்டை காவல் புரிந்த சாளுக்கிய வீரர்களுடன் ஏதோ வாதாடி கொண்டிருந்தார்கள். சிவகாமியின் முகம் திட்டுவாசலின் மூலம் தெரிந்ததும் அந்த ஜனக்கூட்டத்திலே பல நூறு சிறுத்தை புலிகளின் உருமல் சத்தம் போன்ற ரோமம் சிலிர்க்க செய்யும் சப்தம் உண்டாயிற்று. கூட்டத்திலே பலர் காவல் புரிந்த வீரர்களை தள்ளிக்கொண்டு வீட்டு வாசற்படியை நோக்கி பாய்ந்து வந்தார்கள். சிவகாமிக்கு நிலைமை ஒருவாறு புலப்பட்டது. சட்டென்று திட்டி வாசலை மூடினாள். அவர் அவசரத்தினாலும் பயத்தினாலும் அதை தாழிட மறந்து போனாள். உடனே அங்கிருந்து மாளிகையின் பின்கட்டை நோக்கி விரைந்து சென்றாள். திட்டமான யோசனையுடன் செல்லவில்லை. அந்த சமயம் அந்த மூர்க்கம் கொண்ட ஜனங்களிடமிருந்து தப்ப வேண்டும் என்று இயற்கையாக தோன்றிய எண்ணம் அவளுடைய கால்களுக்கு பலத்தை அளித்து வீட்டின் பின்கட்டை நோக்கி விரைந்து ஓட செய்தது. வீட்டின் பின்கட்டின் வாசற்படியை தாண்டி தாழ்வாரத்தை அடைந்ததும் உதய நேரத்திலே மங்கிய வெளிச்சத்திலே அங்கு ஒரு உருவம் கபாலங்களையும் எலும்புகளையும் மாலையாக பூண்ட கோரமான ஸ்திரீ உருவம் நிற்பதை சிவகாமி பார்த்தாள். அவளுடைய உடம்பிலே இரத்த ஓட்டம் ஒரு நிமிடம் நின்றுவிட்டது. தேகமெங்கும் ரோமங்கள் குத்திட்டு நின்றுவிட்டது. சிவகாமியை பார்த்ததும் அந்த பெண் பேய் கலகலவென்று சிரித்த பிறகு, அடி அழகி சிவகாமி, கலைவாணி சிவகாமி, மாமல்லனையும் நாகநந்தியையும் மோக வலைக்குள்ளே உள்ளாக்கிய நீலி, உன் அழகெல்லாம் இப்பொழுது என்ன செய்யும்? உன் கண்மயக்கும் முகமினுக்கும் உன்னை இப்பொழுது காப்பாற்றுமா என்று அந்த பெண் பேய் கேட்டுவிட்டு மறுபடியும் சிரித்தது. அடி சிவகாமி, நானும் உன்னை போல ஒரு சமயம் கண்டவர் மயங்கும் மோகினியாகத்தான் இருந்தேன். உன்னாலே இந்த கதிக்கு ஆளானேன். அதற்கு பழிவாங்கும் சமயத்திற்காக இத்தனை காலம் காத்திருந்தேன் அடி என்று பல்லை கடித்து கொண்டு கூறிய வண்ணம் காபாலிகை தன் மடியின் சொருகியிருந்த கத்தியை சட்டென்று எடுத்து ஓங்கினாள். சிவகாமிக்கு அப்பொழுது சிந்தனை செய்யும் சக்தியோ தப்பித்து கொள்ள யுக்தி செய்யும் சக்தியோ எதுவும் இல்லை. அவள் உள்ளம் ஸ்தம்பித்து பிரமை பிடித்து கொண்டிருந்தது. எனினும் எத்தகைய ஆபத்திலிருந்தும் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு முயற்சி செய்யும் இயற்கை சுபாவத்தை ஒவ்வொரு ஜீவனுக்கும் இறைவன் அளித்திருக்கிறான் அல்லவா? அந்த சுபாவம் காரணமாக சிவகாமி ஒரு அடி பின்னால் நகர்ந்தாள். அந்த கணத்திலே காபாலிகைக்கு பின்னால் அவள் அறியாமல் ஒரு உருவம் திடீரென்று தோன்றியது. பின்கட்டின் வாசற்படி வழியாக நுழைந்த அந்த உருவம் காபாலிகையின் கத்தியின் பிடியை சட்டென்று கெட்டியாக பிடித்து கொண்டது. அந்த பிடியின் பலத்தினால் காபாலிகையின் கைவிரல்கள் விரிந்து கத்தி தரையிலே விழுந்தது. அளவில்லாத குரோதத்துடன் காபாலிகை திரும்பி பார்த்தாள். அடப்பாவி, நல்ல சமயத்திலே வந்து விட்டாயா என்றாள். அப்படி அதிசயமாக தோன்றிய திடீரென்று தோன்றிய தன் உயிரை காத்த உருவத்தை சிவகாமி அப்பொழுது உற்று பார்த்தாள். அந்த உருவம் வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசி தான் என்று தெரிந்தபொழுது சிவகாமிக்கு உண்டான வியப்பும் திகைப்பும் எல்லையில்லாதவனாக ஆயின. ஆ, சக்கரவர்த்தி செத்து போனதாக சொன்னார்களே, ஒருவேளை அவருடைய ஆவி வடிவமாக அல்லது அல்லது முன்னர் சமயம் செய்ததைப் போல ஒரு வேளை பிக்ஷுதான் சக்கரவர்த்தி வேஷம் பூண்டு வந்திருக்கிறாரோ? இத்துடன் இந்த அத்தியாயம் இங்கு நிறைவடைகிறது. மீண்டும் கதையின் தொடர்ச்சி பின்னர். நாளை சந்திக்கலாம். வணக்கம்.